ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வியாழனுடன் சேர்ந்து வரக்கூடிய சித்திரை மாத சதுஷ்டி விரதம், அதாவது நாளை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த மாதம் சதுஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு ஞானத்துடன் செல்வமும் பெருகி சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து நல்ல வாழ்வு வந்து கிட்டட்டும் என்பது ஐதீகம். அதாவது நாளைக்கு விநாயகரை எப்படி வழிபட்டு ஞானமும் செல்வமும் வந்து பெறுவது என்று சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றுமே ரொம்பவும் வந்து முக்கியமானது. அதாவது பார்த்தீங்கன்னா கல்வியுடன் கூடிய செல்வம் நற்காரியங்களுக்கு பயன்படக்கூடியது. ஞானமும் செல்வமும் ஒரு சேர ஒரு மனிதன் பெற்றுவிட்டால் பார்த்தீங்கன்னா அதை விட அவனுக்கு பெரும் பாக்கியம் என்ன இருக்க முடியும்? இத்தனை கொடுக்கக்கூடியவர் வந்து விநாயகர். விநாயகருக்கு சதுஷ்டி விரதம் இருந்து வழிபட்டு வந்தால்தான் நம் அறிவாற்றல் பெருகும். மேலும் வந்து செல்வமும் நம்மளுடைய அறிவாற்றல் மூலம் உயர்ந்து நிலைத்து நிற்கும். அது மட்டுமில்லாமல் சங்கடங்களையும் இந்த விரதம் வந்து நிவர்த்தி செய்யும்னு சொல்லலாம். சதுஷ்டி விரதம் கடைபிடிப்பவர்கள் தொடர்ந்து மாதம் இருமுறை வரக்கூடிய கிருஷ்ணபட்ச சதுஷ்டி திதி மற்றும் வந்து சுக்லபட்ச வந்து சதுஷ்டி விரதத்தை வந்து தவறாது வந்து கடைபிடிக்கணும். ஒரு முறை வந்து செய்துவிட்டு பலனை வந்து எதிர்பார்ப்பது முறையானது அல்ல. ஒவ்வொரு சதுஷ்டி விரதம் அன்றும் அதிகாலையில் எழுந்து நீராடி சுத்தமாக விநாயகரை பூஜை அறையில் வந்து பிரதிஷ்டை செய்து அவருக்கு வந்து பிடித்த நெய்வேத்தியங்களை படைக்கணும். அதாவது மோதகம், சுண்டல் தயார் செய்து வைக்கலாம். எதுவுமே முடியலைன்னாலும் கற்கண்டு, பேரிச்சம்பழம் அதெல்லாம் வந்து நீங்கள் படைத்து வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு அருகம்புல் ரொம்பவும் முக்கியம். அருகம்புல் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது விநாயகருடைய அருள் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது ஐதீகம். எப்படியாவது அருகம்புல் கட்டு ஒன்றை வந்து வாங்கி வைத்து அதை வந்து மாலையாக கோர்த்து கூட நீங்கள் விநாயகருக்கு போடலாம். முடியாதவர்கள் விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல் மாலையை வாங்கி சாற்றி பிரார்த்தனை செய்து விட்டு கூட நீங்கள் வரலாம். அதாவது எருக்கம்புல் மாலை கிடைத்தாலும் நீங்கள் போடலாம், இல்லைன்னு சொன்னால் விடுங்கள். அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருந்து உணவேதம் உண்ணாமல் விநாயகரை நினைத்து விநாயகர் ஆகவல், விநாயகர் மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், கதைகள் இதெல்லாம் வந்து படித்து பூஜை செய்யணும். விநாயகரை வந்து பெரிதாக எதையுமே எதிர்பார்க்காதவர். அகல் விளக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்து வந்தாலும் வந்து முழு மனதோடு ஏற்றுக்கொள்வார். அதாவது பார்த்தீங்கன்னா தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கி ஞானம் பெருகி செல்வம் வளர்ந்து வந்து சங்கடங்கள் தீர்ந்து வந்து நல்ல வாழ்க்கை வந்து பெறணும்னா மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மாலையில் கண்டிப்பாக வந்து விநாயகர் கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் தரிசனம் செய்யலாம். அதுக்கு பிறகு நீங்கள் விரதத்தை முடித்து விநாயகருக்கு படைத்து நெய்வேத்திய பிரசாதங்களை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் பழங்கள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு வந்து சாத்வீக உணவு வகைகளை வந்து சாப்பிடலாம். விரதம் இருக்கும் பொழுது வந்து கூடுமானவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் சத்தமாக பேசக்கூடாது, கோபமாக பேசக்கூடாது. சாந்தமான ஒரு மனநிலையுடன் முழு பக்தியுடன் விநாயகரை மனதில் நிறுத்தி சதுர்த்தி விரதம் இருந்தீங்கன்னு சொன்னால் நற்பலங்களும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து 21 சதுர்த்தி விரதங்கள் இந்த முறையில் வந்து இருந்து பாருங்களேன், நினைத்தது வந்து நடக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.